மக்கள் நீதி மையத்தின் துணைத் தலைவர் மவுரியா செய்தியாளர் சந்திப்பு. கோவை மண்டலத்தில் உள்ள மாவட்ட செயலாளர்கள், மண்டல அமைப்பாளர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மாநில தலைமை அலுவலகத்தில் இருந்து வந்துள்ள பொறுப்பாளர்கள், தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவைச் சேர்ந்தவர்கள் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர். தேர்தல் வழிமுறைகள் குறித்தும் தேர்தல் பணி குறித்தும் அதற்கான வழிமுறைகள் வகுக்கவும் கட்சியினருக்கு இந்த கூட்டத்தின் மூலம் அறிவுறுத்தியுள்ளோம். இந்த கூட்டத்தில் நாங்கள் ஒவ்வொரு தொகுதியிலும், குறிப்பாக கோவை மண்டலத்தில் உள்ள 5 பாராளுமன்ற தொகுதியிலும் எவ்வாறு கட்சி பணி செய்ய வேண்டும், தேர்தல் பணியாற்ற வேண்டும், எவ்வாறு ஒன்றிணைந்து இந்த பணியை செய்ய வேண்டும் என நுணுக்கமாக அறிவுரைகளை வழங்கியுள்ளனர். மிகச்சிறந்த பணியாற்றி வெற்றிக்காக உழைப்பாளர்கள் எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் தேவையான பூத் கமிட்டிகளை அமைப்பதற்காக பாடுபடுபவர்கள். இன்னும் ஒரு சில இடங்களில் பூத் கமிட்டி அமைக்க வேண்டும். தேர்தல் பணிக்காக வியூகத்தை வகுத்து கூறியுள்ளோம். அதன்படி செயல்பட்டு அவர்கள் வெற்றியை பரிசளிப்பார்கள். யார் எந்த தொகுதியில் போட்டியிடுவார்கள் என எந்த முடிவும் நாங்கள் செய்யவில்லை. தலைவர் பேச்சுவார்த்தை நடத்தி முடிவு செய்வார். கூட்டணியை பற்றி எந்த பேச்சுவார்த்தையும் நடந்ததாக நடைபெறவில்லை. தலைவர் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவார். எத்தனை தொகுதி என்பதை அவர்தான் முடிவு செய்வார். கூட்டணி உள்ளதா இல்லையா என்பதை கமல்ஹாசன் தான் அறிவிப்பார் என தெரிவித்தார்.
ஊடகவியலாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று கோவை மண்டலத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள், மண்டல அமைப்பாளர்கள் மற்றும் பிற பொறுப்பாளர்கள், மாநில செயலாளர்களோடு மாநில தலைமை அலுவலகத்திலிருந்து வந்திருக்கிற மாநில பொறுப்பாளர்கள் மற்றும் தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவைச் சேர்ந்த நாங்கள் மூவரும் இன்று இந்த கூட்டத்தை தேர்தலுக்காகவும் தேர்தல் எப்படி பணி செய்ய வேண்டும், அதற்கான வழிமுறைகளை வகுக்கவும் எங்களுடைய கட்சியினருக்கு நாங்கள் இந்த கூட்டத்திலே அறிவுறுத்தி இருக்கிறோம். இந்த கூட்டத்திலே நாங்கள் ஒவ்வொரு தொகுதியிலும் இந்த மண்டலத்திலே உள்ள 5 பாராளுமன்ற தொகுதியிலும் எவ்வாறு கட்சி பணி செய்ய வேண்டும், தேர்தல் பணியாற்ற வேண்டும், எவ்வாறு தலைமையகத்தோடு அவர்கள் ஒன்றிணைந்து இந்த பணியை செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தி இருக்கிறோம். அனைவரும் மிக நுணுக்கமாக எங்களுடைய அறிவுரையை கேட்டிருக்கிறார்கள். அவர்கள் மிகச்சிறந்த பணியாற்றி வெற்றிக்காக உழைப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த கூட்டத்தை நிறைவு செய்திருக்கிறோம். எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் அதற்கு தேவையான அந்த பூத் கமிட்டிகளை அமைத்து விட்டார்கள். இன்னும் ஒரு சில இடங்களில் அமைக்க வேண்டிய இடத்திலே அமைத்து கொண்டிருக்கிறார்கள். இப்போதான் நாங்கள் தேர்தல் பணிக்கான அந்த வியூகத்தை வகுத்து அவர்களிடம் சொல்லியிருக்கிறோம். அதன்படி அவர்கள் செயல்பட்டு வெற்றியை எங்களுக்கு பரிசளிப்பார்கள்.
இப்போ வந்து யார் நிற்க போறாங்க, எந்த தொகுதியில் நிற்க போறாங்கன்ற எந்த முடிவும் நாங்கள் செய்யவில்லை. அவையெல்லாம் தலைவர் பேச்சுவார்த்தை நடத்தி முடிவு செய்வார். பற்றி நாங்கள் எந்த பேச்சுவார்த்தையும் நடந்ததாக உங்களிடம் எதுவுமே சொல்லவில்லை. தலைவர் தான் அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையும் நடத்துவார். அது எத்தனை தொகுதின்றதையும் அவர் தான் முடிவு செய்வார். இல்லை கூட்டணி இருக்கா இல்லையான்றதை அவர் தான் முடிவு செய்து அறிவிப்பார்.